Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு Kanagaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் ரவி அவர்கள் பேசும்போது மார்க்சிய சிந்தனையை பின்பற்றுபவர்கள் இந்தியாவுடைய கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் அழிச்சிட்டு வராங்க, குறிப்பாக சுதந்திரத்துக்கு பின்னாடிலாம் இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மார்க்ஸ் அவர்கள் இந்தியாவில் ஏகாதிபத்தியம் இருக்கணும்னு சொல்லி விரும்பினதா தன்னுடைய புத்தகத்தில் எழுதினாரு அப்படிங்கிறத குறிப்பிட்டாரு. தொடர்ச்சியாக மார்க்ஸ் பற்றி ஆளுநர் ரவி அவர்கள் பேச வேண்டிய காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
ரெண்டு விஷயம். rn Ravi எப்போதுமே தன்னுடைய உயரத்தால் தொட முடியாத விஷயங்களை தொட்டு விடுவதற்காக குதித்து முட்டி அடிபட்டு முகம் அடிபட்டு கிடப்பது அவருக்கு வழக்கமாக இருக்குது.
ம்.
அது வள்ளலாரை பற்றி இருக்கலாம், அல்லது ஐயா வைகுண்டரை பற்றி இருக்கலாம், அல்லது திருவள்ளுவரை பற்றி இருக்கலாம், அல்லது தமிழ் கலாச்சாரத்தை பற்றி இருக்கலாம், தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கு நடந்த போராட்டத்தை பற்றி இருக்கலாம்.
ம்.
இது எல்லாத்தையும் நாம் இதுவரை போராடி பெற்ற பெருமைகளை சிறுமைப்படுத்துவதை அவர் ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சிட்டது மாதிரி பேசிக்கிட்டே இருப்பார்.
ம்.
ப்ராப்ளம் என்னென்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் ஒரு அநேகமாக ஒரு மூணு வருஷம்னு நினைக்கிறேன், நியூயார்க் டெய்லி ட்ரிபியூனில் கார்ல் மார்க்ஸ் இந்தியாவை பற்றியான கட்டுரைகளை எழுதுகிறார். அதில் ஒரு விஷயத்தை அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுவரை இறுகி போயிருந்த இந்தியாவினுடைய சொசைட்டியில் ஒரு மாற்றத்தை பிரிட்டிஷார் கொண்டு பிரிட்டிஷ் காலனி ஆட்சி கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம்.
rn Ravi மாதிரியான ஒரு அறகுறை படிச்சுட்டு வந்து பேசுகிறவங்களுக்கு அதனுடைய முழுமையையும் படித்தா தான் தெரியும். அவர் என்ன சொல்கிறாரு, சுயதேவை பூர்த்தி கிராமங்கள் இருந்தது.
ம்.
ஒரு ஊர் அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஒருத்தர், எண்ணெய் ஆட்டி கொடுக்கறதுக்கு ஒருத்தர், வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒருத்தர், முடிதிருத்துவதற்கு ஒரு பகுதி, அல்லது துணி துவைப்பதற்கு ஒரு பகுதி, அல்லது உளவடை பொருட்களை செய்து கொடுப்பதற்கான ஒரு பகுதி, அல்லது நகை செய்வதற்கான ஒரு பகுதி, அல்லது தச்சு வேலைகள் செய்வதற்கான ஒரு பகுதி என்று அந்த ஊர், அந்த ஊருக்கான தேவை, அந்த தேவையிலிருந்து அந்த ஊரில் இருக்கவங்க அந்த ஊருக்கு மக்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து மார்க்ஸ் வந்து அதை என்ன சொல்கிறாருன்னா, இதன் காரணமாக அந்த மார்க்கெட்டு விரிவடையவே இல்லை.
ம். ம்.
ஒரு ஊரில் இருக்கவருக்கு எவ்வளவு அறிவு இருந்தாலும் அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறத தாண்டி அடுத்த ஊருக்கு செஞ்சு கொடுக்க முடியாது. அப்போ அது ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. இந்த ஊர்களுக்கு இவர் தான் பண்ணுவார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கே ஞாபகம் இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் ஆக்சுவலாக அது ஒரு பிற்போக்குத்தனம் ஒரு தன்னுடைய அடிப்படை. இப்போ முடி வெட்டுறதுக்கு இவர் தான் இந்த வீட்டுக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பாவோடு சேர்ந்து மூணு சித்தப்பாக்கள். இப்போ மூணு ஃபேமிலியும் பிரியுதுன்னா அவங்க ஃபேமிலியில் பிரிஞ்சிருக்கும்ல, முடிவெற்றவர் ஃபேம் ஃபேமிலியில் இதை யாருக்கு என்னென்னு பிரித்து கொடுப்பாங்க.
ம். ம்.
மாடு மேய்க்கிற ஃபேமிலி யார் என்னென்னு பிரித்து கொடுப்பாங்க.
ஓகே.
இந்த மாதிரியான ஒரு ரொம்ப கரடு தட்டி போன ஒரு சமூகம் ஒரு ஸ்டாக்னண்ட்டாக இருந்தது.
ஒரு தேங்கி போய் நின்ற சமூகத்தில் சாதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் அது தேங்கி போயிருந்தது.
சாதியாலும் தேங்கி போய் நிற்கிறது. ம். ம்.
நீங்கள் எப்போ உற்பத்தி என்பது எப்போ அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விற்பனைக்கு போகிற போது தான் அதிகரிக்கும்.
ம்.
இந்த காரணத்தினால அவங்க அப்படி இருந்தாங்க. அதை பிரிட்டிஷார் உடைச்சாங்க.
ம். ம்.
அந்த வகையில் அவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ரோலை ப்ளே பண்ணாங்க.
சேம் அம்பேத்கர் சொன்னதும் பெரியார் சொன்னதையும் முன்மொழிகிறார்.
அதே தான்.
ம்.
அதுக்கடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆனால் அதே சமயத்தில் அது ஒரு டெஸ்ட்ரக்டிவ் ரோலை ப்ளே பண்ணுச்சு.
ம். ம்.
இந்தியன் மார்க்கெட்டை பற்றி கவலைப்படாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அவங்க நாட்டில் உற்பத்தி பண்ணி விற்கிறதுக்கான வழியாக பயன்படுத்தினாங்களே தவிர இங்கே தொழில்துறையை அவங்க வளர்க்கலை.
ம்.
உதாரணத்துக்கு இந்தியா முழுவதையும் இணைப்பதற்கு அவங்க ரயில் தண்டவாளத்தை போட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் அது ஒரு பாசிட்டிவான டெவலப்மெண்ட்டுன்னா கூட அதே சமயத்தில் மிக கொடூரமான வரி விதிப்பை நடத்தினார்கள் என்று அவர் பேசியிருக்கிறார்.
வளங்கள். ம்.
நான் என்ன கேட்குறேன், ஒரு அறகுறையாக படிச்சுட்டு ஏன் இப்படி உளரணும்? ஈவன் அவர் வந்து rn ravi, நீங்கள் முதலாளித்துவம் வரலாற்று ரீதியாக ஒரு முற்போக்கு பாத்திரத்தை வகித்திருக்கிறது. இப்படி இந்த வார்த்தை வந்து மார்க்ஸ் ஏங்கல்ஸ் ரெண்டு பேருக்கும் சொந்தமானது.
ம். ம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டில் அவங்க எழுதி வெளியிட்ட கம்யூனிஸ்ட் அறிக்கையில் இந்த பாட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு சொசைட்டியும் அதற்கு முந்தைய ஒவ்வொரு ச சமூகமும் அதற்கு முந்தைய சமூகத்தில் இருந்த பிற்போக்குத்தனங்களை உடைச்சிட்டு அது வந்திருக்கு. நில உடைமையை தாண்டி முதலாளித்துவம் வந்திருக்கு.
ம்.
முதலாளித்துவத்தை தாண்டி சோசலிசம் வரும். நீங்கள் அடியுடைமை அடிமை உடைமை சமூகத்தை தாண்டி தான் நீங்கள் வந்து நில உடைமை சமூகம் வந்தது. இப்படி ஒவ்வொரு சமூகத்தை பற்றி பேசும்போது அவங்க அப்ஜெக்டிவாக ஒரு விருப்பு வெறுப்பு இன்றி இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ்னு சொன்னாங்க.
ம்.
இதில் rn ravi க்கு என்ன பிரச்சனை? மார்க்சியர்களையும் மார்க்ஸையும் திட்டுவதாக நினைத்து கொண்டு அவர் சொல்கிறார். அதே சமயத்தில் ஏன்னா நம்முடைய பழமையை கொண்டாடாதவர்கள் இவர்கள். நான் என்ன கேட்குறேன், கீழடி என்னையா
ம்.
என்னுடைய நாகரிகத்தை பற்றி தானே பேசுது, அதை கொண்டாட விட மாட்டேன்றாயில, அங்கீகரிக்க விட மாட்டேன்றாயில, நீ என்ன அதை பற்றி பேசுறது? ஆதிச்சநல்லூரையும் இதையும் நீங்கள் இந்தியன் ஹிஸ்டாரியன்ஸ் வந்து தமிழின் தொன்மை, தமிழின் நாகரிகம், இந்தியாவில் இருந்த பல்வேறு விதமான நாகரிகங்களை பற்றியெல்லாம் எழுதுகிறாங்க.
ம்.
பட் rn ravi நாகரிகம்னு சொல்கிறது எதை பற்றி சொல்கிறாரு? குழந்தை திருமண முறையா? அவரே சொல்லியிருக்கார், நான் பதினஞ்சு வயசில் தான் என் மனைவியை, அவங்க பதினஞ்சு வயசாக இருந்தால் திருமணம் செய்தோம். அதுக்கு எதிராக போராடினவங்க கம்யூனிஸ்டுகள் மட்டும் இல்லை, எதை உன்னோட பாரம்பரியம்னு சொல்கிற? செருப்பு போடக்கூடாது, முட்டிக்கு மேலே தான் துணி உடுத்தணும், இடுப்புக்கு கீழே தான் குடி உடுக்கணும், மாற மறைக்கக்கூடாதுங்கிறத உன்னோட நாகரிகம்னு சொல்கிறியா? இதுவெல்லாம் உன்னறிய உன்னுடைய நாகரிகம் என்று சொன்னால் அவற்றையெல்லாம் அழித்தொழிப்பது தான் எங்களுடைய வேலை. இதில் எல்லா எல்லாரும் சேர்ந்துருக்காங்க.
ம்.
உடன்கட்டை ஏறுவதை நீ பாசிட்டிவ், உன்னுடைய கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு என்று பேசினால் அதை தடுத்து நிறுத்துவது எங்களோட வேலை. கைம்பெண் மறுமணம் கூடாது என்று நீ சொன்னால், பெண்ணு ஒருத்தர் கணவன் இறந்து விட்டால் அவனை வந்து விதவையாக்குவோம், அவங்கள வந்து கலர் சேலை கட்டக்கூடாது, பாயில் படுக்கக்கூடாது, தலையணை வைக்கக்கூடாது, பொது இடங்களில் நிற்கக்கூடாது, சிறப்பு நாள்களில் வெளியே வரக்கூடாது, உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது என்று மனிதனை விட மனித இதர மனிதர்களிலிருந்து தாழ்த்தி வைக்கிறார், புழுவாக நினைக்கிறது உன்னுடைய நாகரிகம்னா அதை அழிக்கிறதா எங்களுடைய வேலை. நீங்கள் இதெல்லாம் பாசிட்டிவான அம்சங்கள்.
ம்.
அந்த அந்த அம்மா ஒருத்தங்க இருந்தாங்களே, ராஜமாதா விஜயசிந்தியா, ரூப்கன்வர் விஷயத்தில் உடன்கட்டை ஏறுவது எங்களுடைய உரிமை, அதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு போனாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் திலகரை தலைவராக தீவிர வாதிகள், மிதவாதிகள் ரெண்டு காங்கிரஸ் பிரிவில் இருந்தது.
ம்.
திலகரை தீவிரமாக பின்பற்றியவர்கள் வ உ சி, பாரதி, சுப்பிரமணிய சிவா.
ம். ம்.
ஆனால் இந்த மூணு பேரும் திலகர் சொன்ன பல விஷயங்களுக்கு பெண்ணடிமைத்தனத்தை, அதே போல் வந்து நீங்கள் வந்து கீழ் ஜாதியில் இருக்கிறவங்க சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னதை கடுமையாக எதிர்த்தவர்கள் அவர்கள்.
ம்.
எனவே rn raviக்கு நான் சொல்வேன், எல்லா சமூகத்திலையும் எல்லா பிற்போக்குத்தனங்களையும் எதிர்த்து போராடித்தான் மேலே வந்திருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு எவ்வளோ பெரிய போராட்டம், இன்னும் ஜாதி ஒடுக்குமுறை இல்லாமல் போச்சா?
ம்.
இன்னும் வந்து கோயிலுக்குள்ளே எல்லா கோயிலுக்குள்ளேயும் போக முடியுமா? rn raviயோட டிஎன்ஏல இருக்கக்கூடிய விஷயம் என்னது? கோயிலுக்குள்ளே எல்லாரும் போகக்கூடாது. சாவர்கர் சொல்லியிருக்கார், என் சனாதன சகோதரர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், பெண்களும் சரி தலித்துகளும் சரி இதர மதத்தினர் ஒரு கோயிலுக்குள் எவ்வளவு தூரம் வர முடியுமோ அதை தாண்டி வரவிட மாட்டேன்னு சாவர்கர் சொன்னார். அதை உடைச்சிருக்கோம், அதை உடைச்சிருக்கோம்.
ம்.
எவ்வளவு பெரிய மதில் சுவராக இருந்தாலும் சரி. உத்தப்புறமா உத்தப்புறத்தில் ரெண்டு பகுதி கடையில் சுவர் இப்போ சமீபத்தில் தானே நம்ம பார்த்தோம்.
ம்.
நீங்கள் பெரியார் நகரில் கோயம்புத்தூரில் சமீபத்தில் தானே பார்த்தோம். இந்த எல்லா இடங்களிலும் இருந்ததை எதிர்த்து தானே நம்ம போராடி வந்திருக்கோம். narendra modi என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஸ்கேவஞ்சர்ஸ், வால்மீகிகள் நீண்ட நெடுங்காலமாக மலம் அள்ளுவதை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அது வந்து அவங்க கட்டாயப்படுத்தான் பண்ணுறாங்கன்னு அர்த்தம் இல்லை, அது கடவுளுக்கு செய்கிற சேவை என்கிற காரணத்தினால்தான் அவங்க பண்ணுறாங்க என்று சொன்னது உன் பாரம்பரியம்னா அந்த பாரம்பரியத்தை உடப்போம், அதை எதிர்த்து தான் நிற்போம். நீ சொல்கிற கோல்வால்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் குருஜின்னு சொல்கிற கோல்வால்கர் குஜராத் யூனிவர்சிட்டியில் ஸ்கூல் ஆஃப் சோசியல் சயின்சஸில் பேசும்போது, எங்கே யூனிவர்சிட்டியில் யூனிவர்சிட்டியில் படிக்கிற பசங்கள்கிட்ட ஆசிரியர்கள்ட்ட பேசும்போது, நீங்கள் இப்போது
ம்.
அது என்ன கிராஸ் ப்ரீடிங், கலப்பின சேர்க்கை பற்றி மனித குலத்துக்குள் பேசினோம் என்றால் அதை வந்து அது குற்றமாக பேசுவாங்க. இப்போ ஏதாவது அது நடந்ததுன்னா காமத்தின்பால் நடக்கிறதே வர சயின்டிஃபிக்காக நடக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் இதை நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறார். அது உண்மையாக பொய்யான்னு விட்டுருவோம். ஆனால் அது அசிங்கமாக இல்லையாங்கிறத நம்ம இப்போ பேசுவோம்.
ம். ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, கேரளாவில் இப்படி தான் இருந்தது, அதனால் வட இந்தியாவிலிருந்து நம்பூதிரி பிராமணர்களை கொண்டாந்து கேரளாவில் நம்ம முன்னோர்கள், அது எந்த முன்னோர்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அவர் சொல்கிறார், முன்னோர்களை குடியமர்த்தினோம். அந்த நம்பூதிரி பிராமண குடும்பத்தில் பிறந்த மூத்த ஆண் இருக்கார் இல்லையா, அவர் வைசிய சத்திரிய சூத்திர பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ளணும். அது ஒன்று.
ம்.
அதை பார்த்தா ரொம்ப ப்ரொக்ரெசிவ் மாதிரி தெரியும்.
ம்ஹ்ம்.
ஆனால் அதுவும் ப்ரொக்ரெசிவ் இல்லை. அப்போ வைசிய நம்பூதிரி பிராமணர் குடும்பத்தில் பிறந்த மூத்த பெண் அப்படி திருமணம் செய்யணும்னு சொல்லல, மூத்த ஆண் தான் சொல்லியிருக்கார்.
ம்ஹ்ம்.
அதே போல் ஒரு பெண் யாரை திருமணம் செய்து கொண்டாலும் சரி, அவளுடைய முதல் குழந்தை நம்பூதிரி பிராமணருக்கு மட்டும்தான் பிறந்ததாக இருக்க முடியும். அதற்கு பிறகுதான் அது மற்றவங்களுக்கு இருக்கணும். அதையும் கூட யாருக்கு சொல்லல, ஒரு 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 நம்பூதிரி பிராமண பெண்ணுன்னு சொல்லல, ஆணுன்னு தான்.
ம். ம்.
இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று வைசிய சூத்திர சத்திரிய பகுதின்னு அவங்க சொல்கிறதுல பிறந்தவன் எவனுக்கும் அறிவு இல்லை, அந்த அறிவை அங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறோங்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அது பெண்கள் மூலமாக ஏற்றுமதி பண்ண மாட்டாங்களாம், அது ஆண்கள் மூலமாக மட்டும்தான் அவங்க இதர பகுதிக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்கன்னா. அதில் ஒரு விஷயம் அவங்களுக்கு தான் அறிவு இருக்குது, இவங்களுக்கு அறிவு இல்லை, கலப்பின சேர்க்கையின் மூலமாக இதை கொண்டு வர்றோங்கிறது. இன்னொன்று, பெண்களை அவங்க எப்படி நடத்துனாங்கிறது.
ம்.
இதுதான் உன்னுடைய நாகரிகம்னா இதை அழிக்கிறது தான் என்னுடைய வேலை. எனவே rn Ravi ரொம்பெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இதை பண்ணுவோம். அப்புறம் rn Ravi ஒரு அறகுறை அவர். நீங்கள் இன்னைக்கு rajbhavanனு ட்விட்டர் ஹேண்டில் இருக்குல்ல, அது அஃபிஷியல் ஹேண்டில், ஆளுநரோட அஃபிஷியல் ஹேண்டில்.
ம்.
அவர் ஏதோ பெரிய தத்துவ ஞானி மாதிரி திராவிடியன் ஐடியாலஜி செத்து போச்சு, திராவிடம்னு ஒன்றே கிடையாதுன்னு ஒரு ஒரு ஆங்கில நாதிலுக்கு பேட்டி கொடுத்ததை இன்னைக்கு வர அந்த ஆள் வச்சுருக்கார், பின் பண்ணி வச்சுருக்காரு.
ம். பின் பண்ணி வச்சிருக்காரு.
நீங்கள் என்ன அதில் பெரிய தத்துவத்தை சொல்லிட்டீங்களோ? ஆ? இவருக்கு குறைக்க தெரியும்னா குறைக்க தெரிஞ்சதையே அதில் வந்து வச்சுக்கிறது இருக்குல்ல, அது அசிங்கம்.
ம்.
அது rn Raviக்கு புரிய மாட்டேங்குது. எனவே அவர் அவருடைய உயருக்கு தகுந்த மாதிரி மாடு, சாணம், கோமியம் இதில் ஆராய்ச்சி பண்ணட்டும். மார்க்ஸையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு அவருடைய உயரம் கிடையாது, அதற்கு தகுதியான நபரும் அவர் கிடையாது.
கலாச்சாரத்தை பத்தி பேசும்போது வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை எதிர்க்கிற அப்படிங்கிற பேர்ல ஒண்ணு பேசுறாரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மார்க்ஸ் அவர்களை வெளிநாட்டவர் வெளிநாட்டவர் அடையாளப்படுத்துறது ஒண்ணு, மார்க்ஸ் அவர்களை வெஸ்டர்ன் கல்ச்சரோட அடையாளப்படுத்துறது அப்படிங்கிறது ஒண்ணு. இதெல்லாம் தொடர்ச்சியா பண்ணிட்டு வராரு. அது எப்படி பார்க்கணும்?
இல்லை, அவங்க நான் அவர்கிட்ட சொல்ல விரும்புகிறேன், சரி மார்க்ஸ் வெஸ்டர்ன் கலாச்சாரம் ரைட்டு, சோசலிசம் அந்நிய தத்துவம் கரெக்டு, bjp கவர்மெண்ட் தானே உங்களை நியமிச்சது.
ஆ.
ஆறு பிஜேபியினுடைய வெப்சைட்டில் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவங்க கட்சி ஆரம்பிக்கும்போது அவங்களுடைய நோக்கமாக என்ன சொன்னாங்கன்னு பார்க்க சொல்லுங்கள். என்ன அது இருக்குது?
ம் ம்
காந்தியன் சோசலிசம், காந்தியை போட்டு தள்ளிட்டாங்க. சோசலிசம் அந்நிய தத்துவம். ஆனால் அதை வச்சு ஓட்டு கிடைக்கும்னா காந்தியன் சோசலிசம்னு சொல்கிற அறிவு தான் இவங்களோட அறிவு. நான் என்ன சொல்கிறேன், நான் அந்நிய தத்துவம் என்றெல்லாம் பார்க்க மாட்டேன். இந்திய தத்துவம் அந்நிய தத்துவம் அதெல்லாம் அறிவு எங்கிருந்தா என்ன, அறிவு எங்கிருந்தா என்ன?
ம் ம் இல்லை, அந்த அந்நிய தத்துவம் தான் நம்ம இந்தியாவுடைய கலாச்சாரத்தை அழிக்குதுன்ற ஒரு பார்வைக்கு தான் அவர் வராரு.
இல்லை, உங்கள் அதைத்தான் நான் சொன்னேன். அந்த கலாச்சாரம் குழந்தை திருமணத்தை கொண்டாடும் என்றால் அதை அழிப்பது என் வேலை.
ம்
அந்த கலாச்சாரம் பெண்ணை வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கணும்னு சொல்லுச்சுன்னா, மோகன் பகவத் சொன்னார், it's a social contract.
ம்
என்ன சோஷியல் கான்ட்ராக்ட்? நீங்கள் வந்து ஆணும் பெண்ணும் ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஆண் சொல்கிறாராம், நான் நமக்கு பிறக்கிற குழந்தைகளை உனக்கு சாப்பாடு போடுறது, வருமானம் ஈட்டி தர்றது என்னோட வேலை. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கவங்களை மட்டும் பார்த்துக்கிறது உன்னோட வேலை, நீ வெளியே போகக்கூடாது. இதனால தானே ஒரு சங்கராச்சாரியார் சொன்னார், வேலைக்கு போகிற பெண்களில் பெரும்பாலானோர் ஒழுக்கமற்றவர்கள்னு.
ம் ம்
இந்த கேவலமான புத்தி தான் உங்கள் கலாச்சாரம் சொன்னால் அதை உடைக்கிறது எங்கள் வேலை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வெஸ்டர்னா ஈஸ்டர்னா அல்ல சவுத்துலேருந்து வந்ததா ஆகாயத்துலேருந்து வந்ததா பூமிக்குள்ளே இருந்தது வந்ததான்னு, நல்லது எது வந்தாலும் ஆதரிப்போம். அது எந்த நாட்டை சார்ந்ததாலும் ஆதரிப்போம்.
ம்
மோசமானது என் கூடவே இருந்தால், இப்போ அது என்னது, கேன்சர் உங்கள் உடம்புக்குள்ளே வந்துச்சுன்னா நல்லது என் உடம்புலேயே வந்ததுன்னு வச்சு கொண்டாடுவீங்களா? கிருமி உங்கள் உடம்புக்குள்ளேயே இருந்ததுன்னா என் உடம்புல இருக்குதுன்னு கொண்டாடுவீங்களா? அல்லது அதுக்கு போடுற தடுப்பூசி வெளிநாட்டிலேருந்து வந்ததுன்னா வெளிநாட்டிலேருந்து வந்ததுன்னு விடுவீங்களா? நல்லதா கெட்டதா? அதனால தான் திருவள்ளுவர் இந்த மாதிரியான ஆட்களுக்கு சொல்லியிருக்கிறத சொல்லியிருக்காரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பெனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறதுல அவன் சொல்கிறதுல நல்லது இருக்கா கெட்டவனா கெட்டது இருக்கான்னு பாடுறான்னா, அவன் இந்தியனா வெளிநாட்டுக்காரனான்னு பார்க்காதரா, அவன் சொல்கிறது நல்லதா கெட்டதான்னு பாருன்னு சொல்லியிருக்கார். rn raviக்கு நான் சொல்வதை விட அவர் சொல்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். இது இதை தாண்டி அப்படி இல்லாமல் இருக்கிறவங்கள அவர் வந்து எப்படி சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கங்க. rn Ravi எல்லாம் கலாச்சாரத்தை பற்றி என்ன தெரியும்? நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம ஊரில் குருகுல கல்வி முறை இருந்தது.
அது நம்ம கலாச்சாரமா?
ம்.
அப்புறம் அதை கொண்டாடலாமா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இது என் கலாச்சாரம்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, அது நாலு வர்ணமாக தான் இருக்கணும், அஞ்சாவது அவர்ணம் ஒன்று இருக்குது, இந்த மூணு வர்ணத்துக்கும் வேலை செய்கிறதுக்கு தான் நாலாவது வர்ணம் பிறந்துச்சு, அது சொத்து சேர்க்கக்கூடாது, அது இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னது உன்னோட கலாச்சாரம்னா அந்த கலாச்சாரத்தை நான் கொண்டாட மாட்டேன். நீ மனுவை போராட்டி, அதாவது மனுவை பற்றி கோல்வால்கர் சொல்கிறார், அவங்க தானே இவங்களுக்கெல்லாம் குரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா பகவான் குருன்னு தான் அவர் சொல்கிறார், பகவான் குருன்னு தான் சொல்கிறார்.
ம்.
பகவான் குரு இதையெல்லாம் படைத்தளித்துட்டு போயிருக்காரு, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு. அந்த மனுஸ்மிருதி பகவான் மனு, இந்த பகவான் மனு என்ன சொல்கிறாரு, பெண் எந்த காலத்திலும் நம்பத்தகாதவள், சகல சபல புத்தி படைத்தவள், அவள் குழந்தையாக இருந்தால் தகப்பனின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும்.
ம்.
மனைவி வயதான பிறகு, வயதுக்கு வந்த பிறகு கணவனின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். வயதான தாயாக இருந்தாலும் மகனின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். இல்லைன்னா சபல புத்திக்காரர்கள் தவறு செய்வார்கள், அவர்களை நம்பக்கூடாது. இது யார் சொல்லியிருக்குது? பகவான் மனு சொல்லியிருக்கார்.
ம்.
rn Ravi மனுவை தெய்வம்னு கொண்டாடுவார், அவர் சொல்கிற கலாச்சாரத்தை சொல்லுவார், நான் கேட்டுக்கணும்னு நினைக்கிறாரா? அது அந்த அப்படி ஏமாத்தாதீங்க, அது உங்களுக்கு ஏதோ வகையில் உதவலாம், ஆனால் இந்தியாவுக்கு உதவாது, அது பிற்போக்குத்தனமானது.
ம்.
அதை எதிர்த்து தான் சட்டம் கொண்டு வந்திருக்கோம். ராஜாராம் மோகன் ராய் போராடி இருக்காரு, பலரும் போராடி இருக்காங்க. நீ ஏன்டா இப்படி பண்ணுற சின்ன வயசுல? நீங்கள் இப்போ இருக்க இந்து பத்திரிகை இருக்குல்ல, அதை உருவாக்கியவர் சுப்பிரமணிய ஐயர், ஜி சுப்பிரமணிய ஐயர். அவர் வந்து பாரதியாரோடெல்லாம் ஃப்ரெண்டு. விடுதலை போராட்டத்தில் திலகர் சைடில் நின்றவர். அவர் எழுதியிருக்கார், ஒரு தான் ஒரு உயிரென்றோ, அதில் தான் பெண் என்றோ, தனக்கு திருமணமானதென்றோ, தனக்கு தாலி கட்டியவன் இறந்து போய் விட்டான் என்றோ, அதனால் நான் வாழ்நாள் முழுவதும் கைமை கைமை நோன்பு நோற்று இருக்க வேண்டும் என்றோ தெரியாத வயதிலேயே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி விதவையாவையும் ஆக்கி மூளையில் வைக்கிறீங்களாடா பாவிகளா,
ம்.
குறைஞ்சபட்சம் கல்யாண வயசு பெண்ணுக்கு ஏழு வயசாவது வைக்க வேண்டாமான்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
சரியா? இது உன் கலாச்சாரம்னா அந்த கலாச்சாரத்தை முற்றிலுமாக ஒழிப்பது எங்களுடைய வேலை.
ரைட்.
அதில் எங்களுக்கு பெருமையை தவிர எங்களுக்கு அவமானம் கிடையாது. அதை நாங்கள் செய்தோம் என்று நீ சொன்னால் அது எனக்கு பெருமை சேர்ப்பதாகத்தான் அர்த்தமே தவிர வேறொன்றும் இல்லை.
இறுதியாக தோழர், இந்த பிற்போக்குத்தனமான கலாச்சாரங்களை சொல்றீங்க, அதை எதிர்க்கிறதுக்கு என்னென்ன போராட்டங்கள் நடந்துச்சு எல்லாத்தையும் பட்டியல் போடுறீங்க. ஆனால் இன்னைக்கு modi அவர்கள் ராமர் கோயிலில் வந்து கொடியேற்றி வச்சுட்டு பேசும்போது இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டது அப்படிங்கிறது இந்தியர்களோட பலகால பல நூற்றாண்டு கால ஏக்கத்தை தீர்த்து வச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு அதை வந்து அடையாளப்படுத்துறாரு. அப்படி அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை விற்பார்கள். அவங்களுக்கு விற்கிறதுக்கு இருக்கிற ஒரே பொருள் ராமர் தான். அது ஓட்டுக்காக இருந்தாலும் சரி, செல்வாக்குக்காக இருந்தாலும் சரி. ஆனால் ராமர் நிலத்தை இந்துக்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அது பக்கத்தில் இருந்த கடையெல்லாம் மாற்றினாங்க.
ம்.
ஏன்னா திரும்ப வரும்போது பணம் படைத்தவர்கள் இருபது லட்சம் கொடுத்தா தான் வித்தன்னா. அதனால தான் அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் நாடாளுமன்ற தொகுதியில் அது உத்தரப்பிரதேசம் மாதிரி மிகவும் பின்தங்கிய ஜாதி பிடிமானம் அதிகமாக இருக்க ஊரில் பொது பொது தொகுதியில் ஒரு தலித் வேட்பாளர் பாஜக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றார்.
ம்.
அதை சுற்றி இருக்க நாலு தொகுதியிலையும் பாஜக அடிச்சாங்க.
ம்.
நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இதுக்கு முந்தின எல்லாத்துலேயும் எண்பது தொகுதி இருக்குன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு தொகுதி அவங்க ஜெயித்தாங்க. அவங்க கூட்டணி எழுபத்தாறு தொகுதி வரை ஜெயித்தது. ஆனால் தெரியுமா, போன தேர்தலில் நீங்கள் கட்டி முடித்த பிறகு, ராமர் கோயிலை கட்டி முடித்த பிறகு என்ன நடந்தது? முப்பத்தி ஏழு தொகுதி, single largest party Samajwadi party, இந்தியாவில் மூணாவது பெரிய கட்சியாக அதுதான் வந்தது.
ம்.
bjp, காங்கிரஸ், அதுக்கு அடுத்து சமாஜ்வாதி கட்சி. அங்கே நீங்கள் எத்தனாவது இடத்துக்கு எத்தனை சீட்டில் உங்களால் ஜெயிக்க முடிஞ்சது? எனவே அதனால தான் முத முத கொண்டாந்து சிபிஎம் ஆஃபீஸில் தோழர் மறைந்த தலைவர் சீதாராம் யெச்சூரி பொதுச் செயலாளராக இருந்தபோது அவங்க ராமர் கோயில் அதுக்காக இதை கொடுத்தாங்க. அந்த பத்திரிகையை கொடுத்தோன்னு அவர் சொன்னார், நாங்கள் இதற்கு வரமாட்டோம், இது ஒன்றும் ஆன்மீக, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லாத்துக்கும் கடவுள் பிடிக்கிறாருன்னா அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் it's a political project, அரசியல் திரட்டலுக்கான உன்னுடைய வியா ஆன்மீகத்தை வியாபாரம் செய்கிற உன்னுடைய அந்த அந்த தந்திரமாக செய்கிற மோசடிக்கு நாங்கள் வரமாட்டோம் போன்னு சொல்லி அனுப்புனார்.
ம். ம்.
எல்லா கட்சிகளும் அதன் பின்னால் அதை புறக்கணித்தாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், அவர் ராமர் அடையாளம்னு சொல்லட்டும். ஏ, எனக்கு ராமர் யார்? என் நாட்டினுடைய இந்த வளர்ந்து வருகிற இளைஞர்கள், புதிய ராமர்கள் உருவாக வேண்டும். எல்லாவற்றையும் எல்லா விதமான அறிவு திறனும் படைத்த நூற்றி நாற்பது கோடி ராமர்களை பற்றி நான் சொல்லுகிறேன். நீ ஒரே ஒரு ராமரை மட்டும் அடையாளம்னு சொல்லிட்டு நூற்றி நாற்பது பேரை பசியில் திண்டாட விடுற, வேலை இல்லாமல் திண்டாட விடுற, வீடு இல்லாமல் திண்டாட விடுற. இவன் நீ சொல்கிறாயில என்னுடைய பாரம்பரியமான சொத்துன்னு, இந்தியாவினுடைய வளங்கள் அனைத்தையும் அந்நியர்கள் கொள்ளையடிப்பதை நீ பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று நீ சொல்கிற. எனவே எங்களுக்கு ராமர்களையும் தெரியும், யார் மாரிசமான்கள் என்றும் தெரியும். ஏன்னா மாரிசமான்கள் எப்போதுமே ராமர்களையே ஏமாற்றுவதற்காக வந்தவர்கள் தான்.
ம்.
Modiயும் இந்துத்துவாவும் ஆர்எஸ்எஸும் மாரிச மான்களே தவிர அவர்கள் ஒன்றும் ராம ராமர்கள் கிடையாது. அவர்கள் ராமர் என்று பேசுவதே நூற்றி நாற்பது கோடி மக்களையும் ஏமாற்றுவதற்கான ஒரு அரசியல் ப்ராஜெக்ட். அதை தவிர அவங்களுக்கு பக்திக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ரைட். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்ட தோழர், மிக்க நன்றி.